இந்த உலகத்துல மழையே பெய்யாத இடம் இருக்குன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? அது எப்படி இருக்க முடியும் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ஆமா, மழையே பெய்யாத ஒரு கிராமம் இருக்குது. ஏமன் நாட்டின் தலைநகர் சனாவில் தான் அல்குதிப் அப்படிங்கிற இந்த கிராமம் இருக்குது. இந்த கிராமம் தரைமட்டத்திலிருந்து சுமார் 3200 மீட்டர் உயரத்துல ஒரு மலை உச்சிக்கு மேல இருக்குது. மற்ற இடங்களை விட உயரமான இடத்துல இந்த கிராமம் இருந்தாலும் இது எப்போதுமே வறட்சியாக தான் காணப்படுது. பொதுவா உலகத்துல உள்ள எல்லா இடங்கள்லையுமே வெவ்வேறு நேரங்கள்ல மழை பெய்யும். ஆனா அல்குதைப் கிராமத்துல மழை பெய்யாம எப்போதுமே வறண்டு காணப்படுது. அதனால இந்த கிராமத்துல பகல் நேரத்துல அதிகமான வெப்பமும் இரவு நேரத்துல கடுமையான குளிரும் நிலவுது. இரவு நேரத்துல கடுமையான குளிர் இருக்கும் அப்படின்னா எப்படி இந்த கிராமத்துல மழை பெய்யாம இருக்கும்னு நீங்க கேட்கலாம். அதுக்கு காரணம் என்னன்னா, மேகங்கள் குவியாத இடத்துல இந்த கிராமம் அமைஞ்சிருப்பதால தான் இங்க மழை பெய்யறது கிடையாது. அல்குதைப் கிராமம் சமவெளியிலிருந்து சுமார் 3200 மீட்டர் உயரத்துல அமைஞ்சிருக்கு. சாதாரண மழைமேகங்கள் சமவெளியிலிருந்து 2000 மீட்டருக்குள்ள குவியும். அதனால அல்குதிப் கிராமங்களுக்கு மேல மேகங்கள் குவிகிறது கிடையாது. சொல்லப்போனா மேகங்கள் இல்லட்டா மழைப்பொழிவே இருக்காது. அதனால தான் இந்த கிராமத்துல மழைப்பொழிவே இல்லை. ஆனா இந்த கிராமம் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். இந்த கிராமத்தை பார்க்கறதுக்காகவே ஆண்டுதோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்துட்டு போறாங்க. இந்த பகுதியில மிகவும் பழமையான கட்டிடங்கள் இருக்கு. அதே சமயத்துல இப்போ நவீன உலகத்துக்கு ஏத்த மாதிரியான கட்டிடங்களும் இருக்குது. இந்த கிராமத்துல அல்போரா இன மக்கள் வாழ்ந்துட்டு வராங்க. இந்த மாதிரி நம்மளோட கிராமங்கள்லையும் மழை பொழியாம இருந்தா எப்படி இருக்கும்? அதை பதிவிடுங்க.